எழுச்சி தமிழர் திருமாவளவன் முஸ்லிம்களின் மேடையில் வந்து பேசித்தான் தன்னை இந்த சமூகத்தில் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நிலையில் இல்லை. அன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கமாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி கட்சியாக உருமாறிய போது ராமதாசுக்கு பேசவே வராது. ஊர்தோறும் போய் அந்த கட்சியை அறிமுகப்படுத்தி வன்னியர்கள் கட்சி என்கிற அந்த அடையாளத்தை மாற்றி இது ஒரு பொது கட்சி என்கிற, ஒரு பொது மக்களுக்கான கட்சி என்கிற அடையாளத்தை தந்தவர் பழனி பாபா. மேடைகள் தோறும் முழங்கினார். வன்னியர் சமூகத்திற்கான கட்சி என்ற ஒரு குறிப்பிட்ட ஜாதி கட்சி என்கிற அடையாளத்தை மாற்றுவதற்கு அவர் ஒரு பிரச்சார பீரங்கியாக பயன்பட்டார். அப்படி விடுதலை சிறுத்தைகளை மாற்றுவதற்கு இங்கே யாராவது இருக்கிறார்களா? அப்படி அப்படி ஒரு பேச்சாளரை பயன்படுத்தி, ஒரு ஒரு சமுதாய தலைவரை பயன்படுத்தித்தான் அடையாளப்பட வேண்டும் என்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதா? இல்லை. ஆக மற்ற கட்சிகள் தங்களை வளர்த்துக் கொள்வதற்கு, தாங்கள் அடையாளப்படுவதற்கு இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை பயன்படுத்திக் கொண்டார்கள். இங்கே என்ன வேறுபாடு என்றால், இவர் அடையாளப்பட்ட பிறகு, வளர்ந்த பிறகு, தமிழ்நாடு முழுவதும் கிளைகளை விரித்த பிறகு, முஸ்லிம்களே வாருங்கள், நீங்கள் என்னுடைய மேடையை பங்கு போட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற துணிச்சல். இந்த வேறுபாட்டை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போகிற போக்கில் பேசக்கூடாது எல்லாத்தையும். நம்முடைய பிரச்சனையே நாம சரியான நண்பன் யாருன்னு இன்னும் அடையாளம் காணாததுதான். நமக்கு நம்முடைய எதிரி யாருங்கிறதுல எல்லா முஸ்லிம்களும் தெளிவா இருக்காங்க. எதிரி யாரு? இந்துத்துவ சக்தி. எதிரி யாரு? பாரதிய ஜனதா கட்சி. தெளிவா இருக்காங்க. நண்பன் யார் என்பதை அடையாளம் காண தவறியதன் விளைவுதான் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் சந்தித்து வருகிற அத்தனை பிரச்சனையும். இன்றைக்கு வரையும் சரியான நண்பனை அடையாளம் காணக்கூடிய ஒரு வல்லமை, தகுதி முஸ்லிம்களுக்கு வரவில்லை. அதனால்தான் இந்த பிரச்சனை எல்லாம். ஆக தமிழ் மண்ணில் நமக்கான நண்பன், இந்திய மண்ணிலும் கூட நமக்கான நண்பன் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் மட்டும்தான், விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் தான். என்னிடம் கேட்டார்கள், எத்தனையோ முஸ்லிம் கட்சிகள் இருக்கின்றன, நீங்கள் அவர்களிடம் சென்று சேராமல் அவர்களுக்காக பேசாமல் இப்படி விடுதலை சிறுத்தைகளுக்காக வீதிதோறும் முழங்கிக் கொண்டிருக்கிறீர்களே ஏன் என்று கேட்டார்கள். எத்தனையோ பொது அரசியல் கட்சிகள் இருக்கின்றன, வளர்ந்த கட்சிகள் இருக்கின்றன. விஜயகாந்த் போன்று புதிதாக முளைத்து திடீரென்று அபரிமிதமான வளர்ச்சி அடைந்திருக்கிற கட்சிகள் எல்லாம் இருக்கும்போது உங்களை போன்றவர்கள் அங்கே போனால் சிறப்பான இடத்தை பிடிக்கலாமே என்றெல்லாம் அறிவுரை சொன்னார்கள். நான் அவர்களிடம் திருப்பி கேட்டேன், நான் சொல்லுகிற ஒரு பிரச்சனையை எடுத்து அவர் பேசுவாரா? இன்றைக்கு பாபர் மசூதி இடிப்பு குறித்து அவர் கருத்து சொல்லுவாரா? இடஒதுக்கீடு என்றால் அவருக்கு என்னன்னு தெரியுமா? கேரளாவில் அப்துல் நாசர் மதானி என்கிற ஒரு தலைவரை அரச பயங்கரவாதம், தமிழ்நாடு அரசு பயங்கரவாதம், இன்றைக்கு கர்நாடக அரசு பயங்கரவாதம் தொடர்ந்து சிறையில் பூட்டி வைத்திருக்கிறது. அப்துல் நாசர் மதானி என்றால் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் எந்த பார்வை இருக்கிறது? அவர் கோவை குண்டுவெடிப்பில் வழக்கில் கைது செய்யப்பட்டவர், அவர் ஒரு தீவிரவாதி, தீவிரவாதத்தோடு தொடர்புடையவர் என்கிற பார்வைதான் இங்கே இருக்கிற அனைவருக்கும் இருக்கிறது.
ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட போது மதானியை விடுதலை செய் என்று சொல்லி அரச பயங்கரவாதத்தினுடைய ஒரு இலக்காக, இரையாக இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாட்டில் பாபர் மசூதியை இடித்த குற்றம் புரிந்த அத்வானிகள் வெளியே நடமாடும் போது அப்பாவி மதானி உள்ளே இருப்பதா என்று கேள்வி எழுப்பி தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டிகளை ஒட்டி இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இந்த சுவரொட்டியை நான் விஜயகாந்த் எதிர்பார்க்க முடியுமா? விஜயகாந்த் எதிர்பார்க்க முடியாதுங்கிறதுக்கு எனக்கு நேரடியான ஒரு அனுபவம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐந்துல அவரை நான் வந்து ஒரு பேட்டிக்காக சந்திச்சேன். ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அவர் கட்சி தொடங்குறார். ரெண்டாயிரத்தி ஐந்துல அவர் கட்சி தொடங்குறதுக்கு ஒரு இரண்டு மாதத்திற்கு முன்னாடி அவர்கிட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவான பேட்டி எடுக்கிறதுக்கு நான் அவரை சந்திச்சேன். அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுடைய படங்களில் தொடர்ச்சியாக முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிற ஒரு போக்கு இருக்கிறதே, இது நீங்க எப்படி இதை செய்றீங்க? இங்க இருக்கிற எல்லா முஸ்லீமும் இப்ப நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம், உங்கள்ட்ட உரையாடுறோம், நாங்கெல்லாம் தீவிரவாதியா? இப்ப முஸ்லீம் தீவிரவாதினா நீங்க எங்களை சேர்த்து சொல்ற மாதிரி தான் ஆயிடுது, ஏன் இப்படி காட்டுறீங்க தொடர்ச்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சோன்ன அவர் மறு ஒரு ஒரு நிமிடம் கூட தாமதமின்றி உடனே ஒரு பதில் சொன்னார். அந்த இடத்துல நான் மயங்கி விழுந்துற அளவுக்கு எனக்கு வந்துருச்சு. என்ன சொன்னார்னா, பேப்பர்ல அப்படித்தானே வருது. அவர் எதை பத்தி சிந்திக்கல, பேப்பர்ல அப்படித்தானே வருது. பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்தியை அடிப்படையாக கொண்டு ஒருவன் அரசியல் செய்கிறான் என்று சொன்னால் அவன் எப்படி என் தலைவனாக இருக்க முடியும்? பத்திரிகைகள்ல வர்ற செய்தியை வச்சுக்கிட்டு டீ கடையில இருக்கிற ஒரு பாமரன் தான் பேசிக்கிட்டு இருப்பான். அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, ஏன்னா அவனுக்கு அதை தாண்டி சிந்திக்க தெரியாது. அவன் அந்த செய்தி உண்மை நினைச்சு பேசிக்கிட்டு இருப்பான். அப்படி என்றால் அந்த பாமரனை விட கேவலமான ஒரு சிந்தனை உள்ளவர் விஜயகாந்த். அவருக்கு அதை தாண்டி சிந்திக்க தெரியாது. ஆனால் என் தலைவன் திருமாவளவன் அப்படி இல்லை. நீ என்ன கருப்பொருளை கொடுத்தாலும் அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு நொடிக்கு முன்னாடி இந்த தலைப்புல நீ பேசணும்னா கூட ரெண்டு மணி நேரம் பேசுவார். அவர் தான் என் தலைவராக இருக்க முடியும். இன்னும் நான் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறேன், இந்த மண்ணில் சாதியின் பெயரால் ஒடுக்கப்படுகிற ஒரே காரணத்திற்காக அவர்தான் என் தலைவராக இருக்க முடியும். ஆக முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் போய் ஒரு தலித்த தலைவராக ஏத்துக்கலாமா, முஸ்லிம் அல்லாத ஒருவரை தலைவராக ஏத்துக்கலாமாங்கிற கேள்வி இங்க இருக்குது. நான் ஒன்னும் என்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தின் தலைவராக திருமாவளவனை ஏற்கவில்லை, என்னுடைய சமுதாயத்தின் தலைவராக திருமாவளவனை நான் ஏற்கவில்லை. இந்த மண்ணில் பல்மு பன்மை சமூகம் வாழக்கூடிய இந்த மண்ணில் முஸ்லிம்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு சவுதி அரேபியாவா இருந்தா முஸ்லிம்கள் தலைமை இருக்கிறத பத்தி நம்ம பேசலாம். இது பல்லின மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு. எல்லா சமூக மக்கள், இனங்கள், குழுக்கள், பிரிவுகள், சாதிகள் எல்லாம் இருக்காங்க. இந்த மண்ணில் அந்த பேச்சுக்கு இடமில்லை. இந்த மண்ணில் எனக்கான அரசியல் தலைவராக திருமாவளவன் தான் இருக்க முடியும்.
அப்ப மற்ற தலைவர்களில் இருந்து அவர் எப்படி வேறுபடுகிறார் என்பதை முஸ்லிம்கள் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். நீங்கள் சிந்தித்து வாருங்கள். நான் உங்களை திருமாவளவனை ஏற்க வேண்டும், விடுதலை சிறுத்தைகள் வந்து கட்சியில் வந்து சேர வேண்டும் என்பதற்காக நான் இத்தனையும் பேசவில்லை. நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் சிந்தித்து பார்த்து மற்ற தலைவர்களோடு ஒப்பிட்டு, மற்ற இயக்கங்களோடு ஒப்பிட்டு ஒரு முடிவுக்கு வாருங்கள். நீங்கள் கட்சியில் வந்து இணைவதற்காக நான் பேசவில்லை. நீங்கள் இந்த இந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், பின்புலமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் பேசவில்லை. மற்ற கட்சிகளை ஏன் ஆதரவு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுகிறேன். ஏன்னா நீங்க நிறைய பேரை நம்பி ஏமாந்தாச்சு. இன்னும் வந்து தவறான முடிவுகள் எடுக்காதீங்க, சரியான முடிவை எடுங்கள் என்பதற்காகத்தான் நான் பேசுகிறேன். விடுதலை சிறுத்தைகளை நாம் ஏன் ஆதரிக்க வேண்டும், விடுதலை சிறுத்தைகளோடு நாம் ஏன் இணைய வேண்டும் என்றால் அவர்கள் மட்டும்தான் நம்மோடு எல்லா களத்திலும் இருக்கிறார்கள். சில பேரு கல்யாணத்துல இருப்பான், மகிழ்ச்சியான தருணங்கள்ல வந்து கை குலுக்குவான், ஆபத்தான தருணங்கள்ல ஒதுங்கி போயிடுவான். ஆனால் ஆபத்தான தருணத்தில் நம்மோடு யார் கைகுலுக்குகிறார்களோ அவர்கள் தான் நமக்கு சரியான நண்பனாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் இந்த மண்ணில் எந்தெந்த பிரச்சனைகளில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பாதிப்பின் போது நம்மோடு வந்து கைகுலுக்கிய ஒரே தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். என்ன பாதிப்பு? இன்னைக்கு காஷ்மீர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. காஷ்மீர் பிரச்சனை குறித்து நீங்க வேற எந்த தலைவர்கிட்ட போய் கருத்து கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? ஆமா, அது இந்தியாவுக்கு தான் சொந்தம், அது இந்தியாவினுடைய ஒரு அங்கம், அங்கே போராடுறவர்கள்லாம் தீவிரவாதி, இப்படிதான் கருத்து சொல்லுவாங்க. மக்களும் அப்படித்தான் கருத்து சொல்லுவாங்க, ஊடகங்களும் அந்த கருத்தை தான் பரப்பிட்டு இருக்கு, தலைவர்களும் அந்த கருத்தை தான் சொல்லுவாங்க. ஆனால் காஷ்மீருக்கு நேரடியாக பயணம் செய்து காஷ்மீரில் நடப்பது தீவிரவாதம் அல்ல, விடுதலை போராட்டம் என்கிற கருத்தை பதிவு செய்த ஒரே தமிழ் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான். இந்த துணிச்சல் யாருக்காவது வந்திருக்காங்க? அப்ப அவருக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு பார்வை வந்தது? அவர் ஈழ விடுதலை மட்டும் ஆதரிக்கிறார், காஷ்மீர் விடுதலையும் ஆதரிக்கிறார், பாலஸ்தீன விடுதலை ஆதரிக்கிறார். அவர் ஒரு தமிழ் ஆர்வலர், அதனால் ஈழ போராட்டத்தை ஆதரிக்கிறார் என்கிற அளவில் அவரை சுருக்கி பார்க்க முடியாது. ஈழ போராட்டத்திற்கு அவர் என்ன பொருள் வைத்திருக்கிறாரோ, என்ன புரிதல் வைத்திருக்கிறாரோ அதே புரிதலோடு தான் அவர் காஷ்மீரையும் பார்க்கிறார், அவர் பாலஸ்தீனத்தையும் பார்க்கிறார். சதாம் ஹுசைன் அமெரிக்க வல்லரசால் தூக்கிலிடப்பட்ட போது அண்ணா சாலையில் சென்னையில் அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளும் ஒன்று திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டார்கள் அமெரிக்க தூதரகத்தின் அருகே. அந்த இடத்திற்கு அழைப்பே இல்லாமல், முஸ்லிம்களுடைய அழைப்பே இல்லாமல் செய்தி கேள்விப்பட்டு இப்படி எல்லாம் அங்க முஸ்லிம்கள் சாலை மறியலில் ஈடுபடுறாங்கிற செய்தியை அறிந்து அந்த பகுதியில போய் மக்களோடு மக்களாக, இஸ்லாமியர்களோடு இஸ்லாமியராக உட்கார்ந்தார் ரோட்ல அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஏன் ஏன் அவருக்கு அந்த பார்வை வந்துச்சு? ஏகாதிபத்திய எதிர்ப்பு பார்வை, அமெரிக்காவை எதிர்க்க வேண்டும் என்கிற ஏகாதிபத்திய எதிர்ப்பு பார்வை. ஆக முஸ்லிம்களுக்கு என்னென்ன பார்வை இருக்கிறதோ அதை விட ஒரு படி கூடுதலாக மேலாக அவருக்கு இந்த மக்களின் மீது அக்கறை இருக்கிறது, அன்பு.